தோழர் கே.பாலகிருஷ்ணன் சிறப்புரை.
தோழர் நர்மதா அவர்களுடைய பெண் அன்றும் இன்றும் என்கிற இந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் அருமை தோழர் ஜி.
சக்கரவர்த்தி தோழர்.
ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த அருமையான நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழகத்தினுடைய முத்திரை பதித்த கவிஞர்கள் ஒருவராக இருக்கிற சல்மா அவர்களே, ஒரு சமூக போராளி அன்பிற்குரிய தோழர் ஓவியா அவர்களே, வாழ்த்துரை வழங்கியிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் தோழர் வாசுகி அவர்களே, சிஐடியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் கண்ணன் அவர்களே, பேராசிரியர் தோழர் வெங்கடேஷ் ஆத்திரையா அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பிற்குரிய தோழர் ஜெயசீலி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற அருமை தோழர் ரமேஷ் அவர்களே, இறுதியாக ஏற்புரை வழங்க இருக்கிற நூல் ஆசிரியர் தோழர் நர்மதா தேவி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே திரளாக இவ்வளவு தூரம் அமர்ந்திருக்கிற அன்பிற்குரிய நண்பர்களே, தோழர்களே, பெரியோர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். ஒரு புத்தக நிகழ்ச்சி இந்த அளவுக்கு ஈடுபாடோடு இவ்வளவு அரங்கம் நிறைகிற அளவுக்கு அமைகிறது என்று சொன்னால் அது உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய, பாராட்டப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி என்பதை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேறு ஏதாவது கலை நிகழ்ச்சியோ பட்டிமன்றமோ அல்லது வேறு மாதிரி நிகழ்ச்சி என்று சொன்னால் அதை அமர்ந்திருப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. உண்மையிலேயே சமூகம் இன்றைக்கு வேறு வேகமாக எந்த கதியிலே போய்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் நின்று நிதானித்து சிந்திக்கிற அளவுக்கு எல்லாருக்கும் நேரம் இருக்கிறதா என்று யோசித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் படிப்பதற்கும் புத்தகத்தை நேசிப்பதற்கும் வாசிப்பதற்கும் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தோழர் நர்மதா அவர்களுடைய புத்தகத்தினுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கிறார்கள். அதே போல இந்த புத்தகத்தை bharathi puthakalayam வெளியிட்டு மேலும் தன்னுடைய பதிப்பு உலகத்திலே ஒரு முத்திரையை பதித்திருக்கிறது bharathi puthakalayam என்கிற அடிப்படையில் bharathi புத்தகாலயத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தோழர் நர்மதா அவர்கள், அவர் எங்கே பிறந்தார், எப்படி வளர்ந்தார், எப்படி படித்தார் என்கிற செய்திகள்லாம் சொல்லி கடைசியாக ஓவியா அவர்களோடு இணைந்து பணியாற்றி பிறகு பத்திரிகையாளர் ஜவஹர் மூலமாக மார்க்சிய இயக்கத்துக்கு வந்து இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு முழுநேர ஊழியர் என்கிற தன்னை ஒரு புரட்சிக்காரனாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற அந்த பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். அவரை பற்றி ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி அவருடைய பண்புகளை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எங்களுடைய அலுவலகத்திலே நீண்ட காலமாக நாங்கள் யோசித்த விஷயம், கடந்த கால வரலாறுகளை எல்லாம் நம்மால் சேமித்து வைத்து ஆவணப்படுத்தப்படவில்லையே. எத்தனையோ வீரம் செறிந்த போராட்டங்கள், வரலாற்று நிகழ்வுகள், தீர்மானங்கள், புத்தகங்கள், ஆவணங்கள் எல்லாம் காலத்தால் அழிந்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நிலை ஏற்படுகிறதே. எதிர்கால தலைமுறைக்கு இந்த வரலாறெல்லாம் தெரிவதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறதே என்பதை எண்ணி பார்த்துதான் சிபிஎம் கருவூலம் என்கிற ஒரு அமைப்பை எங்களுடைய அலுவலகத்திலே துவங்குவது என்று முடிவெடுத்து அதற்கு யாரை பொறுப்பாளராக போடலாம், யார் அந்த பணியை சிறப்பாக செய்வார் என்று யோசித்து யோசித்துதான் கடைசியிலே நர்மதா அவர்களை அந்த சிபிஎம் கருவூலத்தினுடைய பொறுப்பாளராக போடுவது என்று தீர்மானித்து ஏறக்குறைய 2 ஆண்டு காலமாக அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏறக்குறைய கடந்த 70-80 ஆண்டுகளாக காணாமல் போயிருக்கிற பல ஆவணங்களை எல்லாம் தேடி தேடி எடுத்து, பல தோழருடைய வீடுகளுக்கு சென்று தேடி எடுத்து, பல அலுவலகங்களுக்கு சென்று, பல நூலகங்களுக்கு சென்று தேடி எடுத்து அவைகளையெல்லாம் இன்றைக்கு ஆவணப்படுத்தியிருக்கிற ஒரு மகத்தான சாதனையை செய்திருப்பவர் தோழர் நர்மதா என்று சொல்லுகிற போது இன்னைக்கு ஒரு பெரிய வரலாற்று பொக்கிஷத்தை உருவாக்கி கொடுத்திருப்பவர் அவர் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவரை பொறுத்த வரையிலே ஒரு பணியிலே ஈடுபடுகிற போது முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வது, அதற்காக கடுமையாக உழைப்பது, அதற்காக எந்த இடமாக இருந்தாலும் தேடி போய் அவளை தேடி பிடித்து கொண்டு வருவது என்கிற அப்படிப்பட்ட பணியிலே ஒரு சாதனையை தான் படைத்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர் கிடைக்காமல் நாங்கள் வேறு யாரையாவது இந்த பணிக்கு போட்டிருந்தால் இவ்வளவு சிறப்பான அந்த பணி நடைபெற்றிருக்குமா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய காரியம்தான். அந்த வரலாற்று ஆவணங்களை எல்லாம் தொகுத்து 1932ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானம் என்ன நிறைவேற்றியது என்று அந்த வலைதளத்திலே போய் பார்த்தால் உடனடியாக நமக்கு கையில எட்டி பிடிக்கிற அல்லது எத்தனையோ தலைவருடைய வாழ்க்கை போராட்டங்கள் இவைகளெல்லாம் தட்டின உடனே கைக்கு கிடைக்கிற அப்படிப்பட்ட ஆவணமாக பதிவு செய்கிற அந்த பணியை இந்த 2 ஆண்டு காலத்திலே தன்னுடைய கடுமையான முயற்சினாலே செய்திருக்கிறார் என்பது உண்மையிலேயே பெருமை கொடக்கூடியது, பாராட்டுக்குரியது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு கட்சியினுடைய ஊழியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பல குணங்கள் இருக்கிறது. நிச்சயமாக நான் சொல்லுவேன், தோழர் நர்மதா தேவியை போல முனைப்புடன் முழு மனது ஈடுபாடுடன் செயல்படுகிறவராக நம்முடைய ஊழியர்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்வதுதான் தோழர் நர்மதா என்பதை நான் பெருமையோடு சொல்லுகிறேன். அவருடைய தாயார் இங்கே இருக்கிறார், மாமியார் இங்கே இருக்கிறார், அவருடைய கணவர் இங்கே இருக்கிறார். அவர்களெல்லாம் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிற காரணத்தினாலே இப்படிப்பட்ட பணியை செய்திருக்கிறார். இந்த பணியை செய்து கொண்டிருக்கிற இதே காலத்திலே தான் இந்த பெண் அன்றும் இன்றும் என்கிற அந்த புத்தகத்தை பாரதி புக்டேல் என்கிற அதில் வாரா வாரம் எழுதி இப்போது கடைசியாக தொகுத்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அவருடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் நிறைய இங்கே பேசியிருக்கிறார்கள். எவ்வளவு பேசினாலும் எல்லாவற்றையும் நிச்சயமாக பேசிவிட முடியாது. நான் என்னுடைய பணிவான வேண்டுகோள், தயவு செய்து நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்குவது மட்டுமல்ல, நிறைய பேர் புத்தகத்தை வாங்குகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். நாங்கள் கூட நிறைய வாங்குறோம், ஆனால் நிறைய படிக்கிறோமான்னா அதுதான் இல்லை. கேட்டால் நேரம் இல்லை என்கிற ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு, அது என்ன, வாழ்க்கையில மீதி இருக்கிற எல்லாத்துக்கும் நமக்கு நேரம் கிடைக்கிறது. எதையாவது நேரம் இல்லை என்று நாம் தவிர்த்திருக்கிறோம்னா தவிர்க்கிறது கிடையாது. ஆனால் வாசிப்பை மட்டும்தான் நம்மால் தள்ளி போட முடிகிறது என்று சொன்னால் அது வெறும் இயலாமை மட்டுமல்ல, நேரமின்மை என்பது மட்டுமல்ல, நம்மிடம் இருக்கிற ஒரு முனைப்பு இல்லாது என்பதுதான் அதிலே காட்டுகிறது. தோழர் GR அவர்கள் குறிப்பிட்டதை போல அநேகமாக தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே நடந்த பெண் போராளிகளுடைய அனைத்தினுடைய தொகுப்பும் அதுக்குள்ளே இருக்கிறது. அவர் சொன்னார், கோதாவரி பார்லேகரை பற்றி சொன்னார், அன்னை லட்சுமியை பற்றி சொன்னார், நம்முடைய பாப்பா உமாநாத்தை பற்றி சொன்னார். தமிழ்நாட்டிலேயே சீனிவாசராவ் வந்து இந்த நிலப்பிரபுத்துவ போராட்டங்களை எதிர்த்து போராடுவதற்கு முன்னாலே அங்கே போராடிய மணலூர் மணியம்மை என்கிற அந்த வீர வரலாற்றை கூட அவர் பதிவு செய்திருக்கிறார். ஒரு 4 முழ வேட்டியையும் ஒரு அரைக்கை சட்டையை மட்டுமே போட்டுக்கொண்டு அந்த தஞ்சை மண்ணிலே விவசாயிகளை திரட்டுகிற அப்படிப்பட்ட பணியிலே ஈடுபட்டவர் மணலூர் மணியம்மை. அவர் சிறையிலே இருக்கிற போது தோழர் ஷாஜாத்தியை சந்திக்கிற விஷயத்தை அந்த நாவலை எழுதுகிற ராஜம் கிருஷ்ணன் எழுதுகிற அதையெல்லாம் மேற்கோள் காட்டுகிறார். ஒரு இஸ்லாமிய சமூகத்திலே பிறந்திருக்கிற ஷாஜாத்தி முகத்தை வெளியே காட்டினாலே கூச்சப்படுகிற அல்லது பாவம் என்று கருதுகிற அந்த சமூகத்திலே சமயத்திலே பிறந்தவர் ஒரு போராளியாக வந்து சிறைக்கு வந்திருக்கிறாரே, என்னாலே நம்பவே முடியவில்லை என்று அவர் சொல்லுகிற அந்த விஷயங்களை எல்லாம் கூட அந்த பதிவிலே நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளில் பெண்களுடைய எல்லா விதமான பிரச்சனையும், ஒரு சுரண்டலை எதிர்த்த எப்படிப்பட்ட கொடுமையான சுரண்டலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், சுரண்டலை எதிர்த்து எப்படி அவர்கள் மகத்தான போராட்டங்களை நடத்தினார்கள், பெண் ஆண்களுக்கு அடிமையாக இருக்கிறவர்கள் அனுபவிக்கக்கூடிய பல்வேறு விதமான கொடுமைகளை, எல்லா விஷயங்களையும் இந்தியாவிலே நடக்கிற சதி கொடுமையை பற்றி பார்த்தால் அதனுடைய பல்வேறு விஷயங்கள், சதி கொடுமையை எதிர்த்து வந்திருக்கிற பல்வேறு காலத்திலே வந்திருக்கிற சட்ட திருத்தங்கள், அதில் நடைபெறுகிற போராட்டங்கள், அதே போல பெண்களுக்கு சொத்துரிமை என்று சொன்னால் அந்த சொத்துரிமையிலே வாரிசிலே முழுமையான பங்கு, சம பங்கு வேண்டும் என்று சொத்துரிமை என்று சொன்னால் அது தொடக்க காலத்திலிருந்து வந்திருக்கிற அவ்வளவு விவரங்களை. அதனால்தான் இங்கே சொன்னார்கள், பெண்கள் சம்பந்தமான பல விவரங்கள் ஏதாவது வேண்டும் என்று சொன்னால் சல்மா அழகாக சொன்னார், நீங்கள் வேறு எதையும் தேடியெல்லாம் அலைய வேண்டாம், இந்த ஒரு புத்தகத்தை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தேவையான எல்லா விவரங்களும் கிடைக்கும் என்கிற அளவுக்கு அவ்வளவையும் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். நிறைய விவரங்கள் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நிறைய புத்தகங்கள் கூட வந்திருக்கிறது. இந்த புத்தகம் வருவதற்கு முன்னால் பெண்களுடைய வரலாற்றை பற்றி, பெண் இயக்கத்தை பற்றி, பெண்களை பற்றி, பிரச்சனைகளை பற்றி படிக்க வேண்டும், பேச வேண்டும் என்று சொன்னால் சில புத்தகங்களை நாம் படித்திருக்கிறோம். டாக்டர் பேராசிரியர் சந்திரபாபு அவர்களும் திலகவதி அவர்களும் எழுதியிருக்கிற பெண் என்கிற அந்த புத்தகம் தான் ஒரு தொகுப்பாக இருந்தது. அதற்கு பிறகு வந்திருக்கிற ஒரு தொகுப்பு என்று சொன்னால் இந்த தொகுப்பு நிறைய விவரங்களை தொகுத்திருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிவுக்கு வருகிறேன். இப்படிப்பட்ட பெண் அடிமைத்தனத்துடைய எல்லா விதமான கூறுகளையும் அவர் சொல்லுகிற அந்த நேரத்தில் இப்படி பெண் ஏன் அடிமையானால் என்பது இந்த புத்தகத்துடைய தனித்தன்மை என்னவென்று சொன்னால், வேறு புத்தகங்களிலே அவர்கள் அதை எழுதியிருக்கிறார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஒரு தனித்தன்மை என்னவென்று சொன்னால், பெண் அடிமையாவதற்கு அடிப்படையான காரணம் எது என்பதை பற்றி அவர் ஆய்வு செய்திருக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த பெண் அடிமைத்தனம் ஒழிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எது மாற்று, என்ன வழி என்பதை தீர்க்கமாக சொல்லியிருப்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பான தனித்தன்மை என்று நான் கருதுகிறேன். நிறைய விவரங்கள் இருக்கிறது, நிறைய போராட்டங்கள் இருக்கிறது, நிறைய தியாகிகளுடைய வரலாறு இருக்கிறது, நிறைய செய்திகள் இருக்கிறது. பல நாடுகளிலே பெண்கள் உரிமைக்கு என்னென்னலாம் செய்தார்கள் என்று நிறைய விவரங்கள் இருந்தாலும் கூட பெண்ணடிமைத்தனம் எப்படி உருவானது என்பதை அவர் எழுதுகிற எழுதுகிறது தான் அவர் ஃப்ரெடரிக் எங்கல்ஸ் எழுதியிருக்கிற குடும்பம் தனிச்சொத்து அரசு என்கிற அந்த புத்தகத்திலே தொடங்கி ஒரு ஆதி பொது உடைமை சமூகம் இருக்கிற நேரத்தில் அங்கே ஆண் பெண் அடிமை என்கிற நிலைமையே கிடையாது. எல்லாரும் சமமாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆதி பொது உடைமை சமுதாயத்திலே தாய் தான் அந்த குடும்பத்துக்கே தலைமை தாங்கக்கூடிய, தாய் வழி சமுதாயம் என்று அழைக்கக்கூடிய தலைமை பீடத்திலேயே தாய் தான் இருந்திருக்கிறாள் என்கிறதான் உலகம் முழுவதும் இருக்கிற நியதி. பெண்கள் இன்றைக்கு இருப்பது போல் அன்றைக்கு இல்லை. ஏனென்றால் அன்றைக்கு குடும்பம் என்பது கிடையாது, கணவன் மனைவி என்பது கிடையாது, பாலுறவிலே கட்டுப்பாடு கிடையாது. யார் வேண்டுமானாலும் யாரோடு வேண்டுமானாலும் உறவு வைத்துக் கொள்கிற தாய் மகனோடு உறவு வைத்துக் கொள்ளலாம், தந்தை மகளோடு உறவு வைத்துக் கொள்ளலாம் என்கிற அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு நாகரிகமற்ற ஒரு சமூகம் இருக்கிற அந்த ஆதி பொது உடைமை சமுதாயம் இருக்கிற போது ஒரு மனிதன், ஒரு பெண், ஒரு ஆண் யாரை அடையாளம் காண முடியும் என்றால் தன்னுடைய தாயை மட்டும்தான் அடையாளம் காண முடியும். தந்தையை அவராலே அடையாளம் காண முடியாத காரணத்தினாலே அவர்தான் அன்றைக்கு தலைமை பீடத்தில் இருந்தார்.
வரலாறு எவ்வளவு வேகமாக மாறி இருக்கிறது, எவ்வளவு அடிப்படை மாற்றம் நடந்திருக்கிறது, எவ்வளவு தலைகீழ் மாற்றம் நடந்திருக்கிறது. ஒரு தாய் தலைமை தாங்கக்கூடிய சமுதாயமாக இருந்த தாய் வழி சமுதாயம் அழிந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற பெண்கள் ஆண்களுக்கு அடிமை என்று சொல்லுகிற அல்லது இருக்கிற எல்லா உரிமைகளையும் இழந்திருக்கிற இப்படிப்பட்ட நிலைமை உருவாவதற்கு எது அடிப்படை காரணம் என்று சொன்னால், இனக்குழு சமுதாயம் அழிந்து, ஆதி பொது உடைமை சமுதாயம் அழிந்து, தனி உடைமை சமுதாயம் தோன்றுகிற போது சொத்துரிமை என்று வருகிற பின்னணியிலேதான் ஆண்களுடைய ஆதிக்கம் வளர்கிறது, பெண்ணினுடைய உரிமை பறிக்கப்பட்டு கீழே தள்ளப்படுகிறார். இதுதான் வரலாறு. எனவே என்றைக்கு சமூகத்திலே சொத்துடைமை என்று தனி உடைமை என்று தோன்றுகிறதோ, சொத்துடைமை என்று தலையெடுக்கிறதோ, அன்றைக்குத்தான் ஆண் பெண்ணை அடிமையாக்குகிற அப்படிப்பட்ட நிலைமை தோன்றியது என்பதை நம்முடைய ஃப்ரெடரிக் எங்கல்ஸ் அவர்கள் குடும்பம் தனி சொத்து அரசு என்கிற நூலிலே சொல்லுகிற அந்த விவரங்களை எல்லாம் எடுத்து சொல்லி, என்ன சொல்ல போனால் நாம் கூட நிறைய ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. ஃப்ரெடரிக் எங்கல்ஸ் சொல்லியிருக்கிற அதே நிலைமைதான் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே உருவானதா என்பதை, அல்லது தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே பெண்ணடிமைத்தனம் உருவானதை இன்னும் கூட வேகமாக ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்கிறது. எப்படி, எந்த முறையிலே அது வந்தது, அடிப்படையிலே அப்படி வந்திருக்கிறது. ஆனால் அது எப்படி உருவாச்சு, எப்படி வளர்ந்தது என்பதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே அவர் தெளிவாக சொல்லுகிறார், ஏதோ பெண்ணடிமை சமூகம் என்கிற பெண்ணடிமைத்தனம் என்பது போகிற போக்கிலே ஒன்று உருவாகிவிடவில்லை, ஒரு யதார்த்தமாக உருவாகிவிடவில்லை. It is not an isolated event. அது ஒரு தனித்த நிகழ்வு அல்ல. ஒரு சமூகத்திலே சொத்துடைமை வளருகிற போது, நிலப்பிரபுத்துவம் வளருகிற போது, பண்ணை அடிமை முறை வளருகிற போது உருவாக்கப்பட்ட ஒரு அடிமை முறைதான் பெண் என்பதை, பெண்ணடிமைத்தனம் என்பதை மிக ஆணித்தரமாக விளக்குகிற பல சான்றுகள் அதிலே அவர் மேற்கோளிட்டு காட்டுகிற நிகழ்ச்சி நமக்கு உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய நல்ல அம்சங்கள் இருக்கிறது என்பதை நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி இந்தியாவிலே பெண்ணடிமைத்தனம் உருவாவது என்பது உலக நாடுகளிலே ஒரு மாதிரி. ஆனால் இந்தியாவிலே இங்கே ஓவிய சொன்னாரே, மனு தர்மம் என்கிற மனு ஸ்மிருதி, உலகம் முழுவதும் ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்தினார்கள், கொடுமைப்படுத்தினார்கள், உரிமைகளை பறித்தார்கள் என்றாலும் கூட இந்திய சமூகத்திலே இருக்கிற மனு தர்மம், மனுஸ்மிருதி இருக்கிறதே, அதை பெண்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலையே தொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆண்கள் இல்லாமல் பெண்கள் இருக்கவே முடியாது. பிறவி முதல் மரணம் வரையிலே ஆணை சார்ந்துதான் பெண் இருக்க வேண்டும். அவர் ஒரு அரைகுறை மதைப்படுத்தவர்கள். ஒரு பெண்ணை தனியாக ஒரு ஆண் சந்திக்க கூடாது, தங்கக்கூடாது. பெண்கள் நம்பகத்தன்மையற்றவர்கள், பெண்கள் காம வெறி பிடித்தவர்கள், இப்படியெல்லாம் நம்முடைய மனு தர்மத்திலே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தான் இன்றைக்கு வேதங்கள் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த பெண்களே இதைத்தான் வேதங்கள் என்று இன்றைக்கு பாடிக்கொண்டிருக்கிறார்கள், பாராட்டி கொண்டிருக்கிறார்கள்.
எனவே அப்படிப்பட்ட கொடுமையை ஒழிக்கக்கூடிய அந்த மனு தர்மம், மனு ஸ்மிருதி என்கிற ஒரு பக்கம் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை, வர்ணாசிர தர்மம் என்கிற சாதிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடிய அந்த மனு தர்மம், இன்னொரு பக்கம் பெண்களை அடிமைப்படுத்துகிற இப்படிப்பட்ட கொடுமை. நான் கேட்கிறேன், உலகத்திலே வேறு எந்த நாட்டிலேயும் விதவை கொடுமை என்பது இருக்கிறதா? பெண்ணடிமைத்தனம் இருக்கிற நாட்டிலே கூட ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறதா? வேறு எந்த நாட்டிலேயாவது சதி என்கிற அந்த கொடுமை இருந்ததா? அவர் சொன்னாரே, 11 வயது பெண்ணுக்கு திருமணம் செய்துவிட்டு அவன் இறந்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண் விதவையாகத்தான் இருக்க வேண்டும். அந்த உலகத்திலே அவள் வாழ்வதற்கு தகுதியே இல்லையே. உலக எந்த நிகழ்ச்சிகளையும் ஆசாபாசங்கள் அவர் கலந்து கொள்ளவே முடியாது. இப்படிப்பட்ட கொடுமை உலகத்திலே வேறு எந்த நாட்டிலேயும் இல்லை. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பெண்கள், இளம் வயது விதவைகள், குழந்தை திருமணத்திலே கணவன் திருமணம் என்றால் என்னவென்றே தெரியாத காலத்திலே திருமணத்தை செய்துவிட்டு அடுத்த ஒரு 5 வருடத்திலே 2 வருடத்திலே அவன் இறந்து விட்டால் வாழ்க்கை என்பதே என்னவென்றே தெரியாமல் வாழ்ந்து மடிகிற அப்படிப்பட்ட விதவை சமூகம் இருக்கிற நாடு இந்த நாடு. இதையெல்லாம் மனு தர்மம் போதித்து, இதுதான் இப்படித்தான் ஆண்டவன் படைத்திருக்கிறான் என்று நம்மை போதித்து நம்ப வைத்திருக்கிற அந்த கொடுமையெல்லாம் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட அந்த மனுஸ்மிருதி, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் எவ்வளவு கொடுமைகள் மேலாம் அது இன்னொரு பக்கம் பேசினால் பேசிக்கொண்டே போகலாம். ஆகவே இன்றைக்கு உலகத்திலே பெண்ணடிமை ஒவ்வொரு நாட்டிலே ஒரு ஒரு விதமாக இது இருந்திருக்கிறது. ஏதோ இந்தியாவில் மட்டும் அல்ல, பாபிலோனிய பேரரசிலே ஹிப்ருமு என்கிற கோட்பாடை உருவாக்கியதெல்லாம் வரலாற்றிலே வருகிறது. அவன் சொல்லுகிறான், சமூகத்தை மூன்றாக பிரி, அதை மூன்றாக இருக்கிற மேலே கீழே என்று பாகுபடுத்த என்றெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிலே ஆளுகிற வர்க்கம் தோன்றுகிற போது, நிலப்பிரபுத்துவம் தோன்றுகிற போது, அடிமைப்படுத்தக்கூடிய மனிதனை எப்படியாவது பிரித்து வைக்க வேண்டும் என்கிற முறையிலே பலது செய்திருக்கிறார்கள். அதிலே மிக கொடூரமான ஆயுதம்தான், கொடூரமான ஒரு கருவிதான் இந்த மனு தர்மம், மனுஸ்மிருதி என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த மனுஸ்மிருதியினுடைய கொடுமை இன்றைக்கு இந்தியாவிலே பெண்ணடிமைத்தனம் என்பது கொடிகட்டி பறக்கிற, நம்ம விவரிக்கவே. ஒரு ராஜன் இறந்து விட்டால் அவனுக்கு மனைவியாக இருக்கிற 250 பெண்களையும் மனைவிகளையும் ஒரே நேரத்திலே சதியிலே ஏற்றி தீயித்து கொளுத்தினார்கள் என்கிற வரலாறு இருக்கிறது. எத்தனை லட்சக்கணக்கான அவர் சொல்லியிருக்கிறார், குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ளே எத்தனை பெண்கள் சதியிலே கொல்லப்பட்டார்கள். இவ்வளவு கொடுமை உலகத்திலே வேறு எந்த நாட்டிலேயும் நாம் பார்க்க முடியாது. அங்கெல்லாம் பெண்ணடிமைத்தனம் இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. அங்கே பெண்ணடிமைத்தனம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதை விட கொடூரமான ஒரு வடிவத்திலே தான் இந்தியாவிலே இந்த பெண்ணடிமைத்தனம் இருந்தது என்பதை பார்க்கிறோம்.
எனவே தந்தை பெரியார் போன்றவர்கள், டாக்டர் அம்பேத்கர் போன்றவர்கள் எல்லாம் இந்த மனுஸ்மிருதியை வேதகால முறையை எதிர்த்து போராடுகிற அந்த போராட்டம் பாராட்டப்பட வேண்டியது. உண்மையிலேயே நாம் அங்கீகரிக்க வேண்டிய ஒரு போராட்டம் என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா தந்தை பெரியார் 1927 28 ஆண்டு காலத்திலே, 30ஆம் ஆண்டு காலத்திலேயே பெண்களுக்கு விடுதலை என்கிற அந்த கோஷத்தை இன்றைக்கு பேசுவது வேறு விஷயம். ஆனால் அன்றைக்கே குரல் எடுத்தை நாம் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. அம்பேத்கர் அதை எழுப்பியதை நாம் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. ஆனால் அதே சமயம் ஓவியா கூட இங்கே சொன்னார், வரலாற்றை எப்படி எழுத வேண்டும் என்று. மனுஸ்மிருதி, வேத நாகரிகங்கள், பிராமணிய அந்த ஆதிக்க ஆட்சி முறை, இதையெல்லாம் தவிர்த்து விட்டால் பெண்ணடிமைத்தனம் ஒழிந்து விடுமா, பெண்களுக்கு முழுதான விடுதலை கிடைத்து விடுமா என்கிற ஒரு அடிப்படையான கேள்வியையும் தோழர் நர்மதா எழுதி அதற்கு நியாயமான நல்ல விடையும் அவர் கொடுத்திருக்கிறார். அந்த போராட்டம் தொடர வேண்டுமா? தொடர வேண்டும். மனு தர்மத்தை எதிர்த்து அதை தீயிட்டு கொளுத்துகிற அந்த போராட்டம் வேண்டுமா? வேண்டும். பெண்ணடிமைத்தனத்தை ஒழுக்க எல்லா விதமான கோஷங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதை ஒழித்து கட்டுகிற அந்த போராட்டத்தை நடத்துகிற அதே நேரத்தில் அது ஒழிந்து விட்டால் சமூகத்திலே எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமா என்கிற கேள்வி மிச்சம் இருக்கத்தான் செய்கிறது. மார்க்சிஸ்டுகளை பொறுத்தவரையிலே நாங்கள் சொல்ல விரும்புகிறோம், மனு தர்மம் என்பதும் மனுஸ்மிருதி என்பதும் ஏதோ வர்ணாசிர தர்மத்துக்காக உருவாக்கப்பட்டது அல்ல. சமூகத்திலே உருவாகி இருக்கிற ஆண்டான் அடிமை என்கிற, நிலப்பிரபு பண்ணையார் விவசாயி என்கிற அந்த அடிமை முறையை நியாயப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் வர்ணாசிர தர்மம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். அதனால்தானே சூத்திரனுக்கு சொத்தே வைக்கக்கூடாதுன்னு சொன்னான். சூத்திரன் நகையே போடக்கூடாது, அவன் நகரத்திலேயே குடியிருக்க கூடாதுன்னு சொன்னால் அது வெறும் வர்ணாசிர தர்மம் மட்டுமல்ல, அதுக்குள்ளே இருக்கிற வர்க்க உடல், அதுக்குள்ளே இருக்கிற சொத்துரிமையை நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். வர்ணாசிர மனு தர்மம் என்பது, வர்ணாசிர தர்மம் என்பது வர்ணங்களை பிரிப்பதாக மட்டுமே இல்லை. அவன் மேல் பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்று பிரிக்கிற போது, பஞ்சமர்கள் என்று பிரிக்கிற போது அவனுக்கு சொத்திலே உரிமை கிடையாது. அவன் பண்ட பாத்திரங்களை பயன்படுத்த முடியாது. அவன் மற்றவர்கள் பயன்படுத்திய பண்டங்களை தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சூத்திரன் என்பவன் உழைப்பாளி, அந்த உழைப்பாளிக்கு சொத்தே இருக்கக்கூடாது என்கிற அந்த வர்க்க ஆதிக்க மனோபாவத்தால் உள்ளடக்கம் தான் அது இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், இந்த பெண்ணடிமை எதிர்த்த போராட்டம் என்பது ஒரு வர்க்க முரண்பாட்டை எதிர்த்து வர்க்க சுரண்டலை வைத்த போராட்டத்தோடு இணைக்க வேண்டும் என்று கடைசியாக அவர் கட்டுரையை முடிக்கிற போதும், சோசியலிச சமுதாயத்திலே ஒரு பொது உடைமை சமூகம் அமைகிற போதுதான் இந்த எல்லா விதமான இடர்பாடுகளும் ஒழிகிற போது பெண்ணடிமைத்தனம் ஒழிவதற்கும் வழி இருக்கிறது என்பதை சொல்லுவதுதான் தோழர் நர்மதா அவர்களுடைய அந்த நூலினுடைய தனி சிறப்பு என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏதோ போகிற போக்கிலே பெண்ணடிமைத்தனத்தை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார்கள்.
அல்லது பெண்ணடிமைத்தனம் இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது என்று தகவல் தொகுப்புகளாக மட்டும் இருக்கலாம். இது எப்படி உருவானது, இதற்கு நிரந்தரமான தீர்வு என்ன, இதற்கு மாற்று என்ன என்பதையும் ஆதாரபூர்வமாக அவ்வளவு விவரங்களையும் சேர்த்து ஒருவர் எழுதியிருப்பார் என்று சொன்னால், அநேகமாக நான் படித்த வரையில், நிறைய புத்தகங்களை படிக்க ஒருவேளை நான் படிச்சிருக்க முடியாது, நான் படித்த வரையிலே தோழர் நர்மதா தேவியினுடைய இந்த புத்தகம்தான் பெண் அன்றும் இன்றும் என்பது மட்டுமல்ல, நாளை இன்னைக்கு இருக்கிற கடைசியா இன்றைக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி கூட அவர் சொல்லுகிறார். பிஜேபி ஆட்சியில் எப்படி நடக்கிறது, RSS எப்படி செய்கிறது, நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்க 542 பேர் இருக்கிற நாடாளுமன்றத்தில் 13% தான் பெண்களுடைய எம்பிக்கள் இருக்கிறார்கள். 33% இடஒதுக்கீடை கொண்டு வந்தது கூட இன்னொரு 10 ஆண்டுகளுக்கு அது அமலாக முடியாமல் தள்ளி போட்டிருக்கிற ஆட்சி தான் பிஜேபி ஆட்சி. RSS பிஜேபியும் பெண் அந்த மனு தர்மத்தினுடைய வாரிசுகளா இருக்கிற போது பெண்களுக்கு இன்னும் கொடுமைகள் எப்படி இழைக்கப்படுகிறது என்கிற விவரங்களை சொன்னார்கள். அதே போல்தான் கண்ணன் சொன்னதை போல நவீன தாராளமைய இந்த பொருளாதார கொள்கை வருகிற போது அதனால் எப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு பெண்களுக்கு வருகிறது என்கிற எல்லா விவரங்களையும் தொகுத்து எழுதியிருக்கிற ஒரு மகத்தான ஆய்வு நூலாக இந்த நூல் இருப்பது என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது, பெருமைக்குரியது. உண்மையிலே எங்களுக்கு என்ன பெருமை என்று சொன்னால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருக்கிற ஒருவர் இப்படியான ஒரு ஆய்வு நூலை எழுதி கொடுத்திருப்பது என்பது அவருக்கு பெருமை என்பது மட்டுமல்ல, அவர் சார்ந்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பெருமையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி அவருக்கும் அவருடைய பெற்றோருக்கும் அதே போல அவருடைய இணையருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து மேலும் மேலும் பல படைப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.